பிரேமலதா அவர்கள் வந்து நேற்று பேசுகிறப்ப சொல்லியிருந்தாங்க, விஜய் என்னோட தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ப்ரெஸ் மீட்டில் அவங்க கேட்ட கேள்வி வந்து, seeman வந்து அவர் உடல்நிலை குறைவாக இருக்கிறப்போ வந்து பார்க்கல விஜய், இப்போ வந்து விமர்சிக்கிறாரு, இப்போ வந்து அண்ணன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு ஊரறிந்த உண்மையை உறக்க சொல்லிட்டார் seeman னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருந்த பிரச்சனையில் அண்ணன் எங்கே உள்ள வராருன்ற ஒரு கேள்வி வருது.
ஏன்னா விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு விஜயகாந்த் மீது ஒரு அனுதாப அலை வந்து வீசுது. அந்த அனுதாப அலையை வந்து தனக்கான வாக்களை மாற்ற முடியாதா அப்படிங்கிறதுல விஜய் வந்து முயற்சி பண்ணுறார். விஜய் எதுவுமே செய்யாமல் எதுவுமே பண்ணாமல் இந்த கோர்ட்டு படத்தில் விஜயகாந்த் பற்றி ஒரு காட்சிக்கு அனுமதி வாங்க தான் வீட்டுக்கே போனார். அப்போ அதனால அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், நியாயமான கோபம் இருக்கும். அதை வெளிப்படையாக அவங்களால சொல்ல முடியல. நாளைக்கு அஜித்குமார் வந்து நான் ரசிகர்கள் சந்திக்க போகிறேன் வாங்க அப்படின்னு திருச்சியிலையோ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லையோ கன்னியாகுமரியிலையோ இல்லை வந்து காஞ்சிபுரத்துலையோ ஒரு நிகழ்வு நடத்தினார்னா அவருக்கும் இதே போல் நல்ல வலிமையான கூட்டம் வரும்.
நீங்கள் சொன்னீங்க சிவாஜி, ரஜினி, கார்த்தி, அப்புறமா கமல் எல்லாருமே சொன்னீங்க தேர்தலுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சாதாரணமாக நுழைஞ்சிருப்பாங்க, இவர் வந்து அண்ணனாவோ தம்பியாவோ தாய்மாமனாவோ உள்ளே நுழைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறார்.
வீட்டுக்குள் நுழைஞ்சாங்கன்னா ஒரு தலைவராக வீட்டுக்குள் நுழையல, மக்களை பொழுதுபோக்கக்கூடிய பொழுதுபோக்குனராக தான் வீட்டுக்குள் நுழைஞ்சிருக்காரு.
ம் ஆனால் இவர் அண்ணனாவோ நுழைஞ்சிருக்காரு.
யார் அண்ணன்?
பாஜகவை விமர்சிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது மிஸ்டர் தர்மேந்திர பாய் மோடி அவர்களேன்ற மாதிரிலாம் விமர்சிச்சுட்டாரு. அது இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சு சொல்லிட்டார் அவர். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முடியே பேசி எல்லாரும் பேசினது, பல ஆண்டுக்கு முடியே பேசி பாஜக அம்பலப்படுத்தி விட்டது.
ம்
இப்போ என்ன பேசுறார் அவர்?
இல்லை, கூடுதலாக ஒரு வார்த்தையை சொல்றாரு, தாமரை வந்து தண்ணியில கூட ஒட்டாது.
அதான் நாங்கள் எங்க பத்து வருஷம் முடியே பேசிட்டோங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டு பொதுக்கூட்ட மேடைகளை பத்து வருஷம் முடியே தான் சொல்லிட்டோம் நாங்கள்.
விஜய் பேசும்போது அது ஒரு கவனம் கொடுத்தது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாஜக வந்து ஒன்று அடித்து வீழ்த்தி ஒன்றுமே இல்லாமல் கீழே கிடக்குது. செத்து போன பாம்பு அடிச்சிட்டு இருக்க நீ. அவர் எழுதி கொடுத்தா பேசிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லதையுமே எழுதி கொடுத்து தான் பேசினாருன்னு சொல்ல வரீங்களா?
எழுதி கொடுத்தாங்க.
ம்
அவர் வந்து வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, திருமங்கலம், சோழவந்தான், உங்கள் விஜய் விஜய் விஜயின் கத்தனம் எல்லாமே எழுதி கொடுத்தது தான்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கு.
பிரேமலதா அவர்கள் வந்து நேற்று பேசுகிறப்ப சொல்லியிருந்தாங்க, விஜய் என்னோட தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ப்ரெஸ் மீட்டில் அவங்க கேட்ட கேள்வி வந்து, seeman வந்து அவர் உடல்நிலை குறைவாக இருக்கிறப்போ வந்து பார்க்கல விஜய், இப்போ வந்து விமர்சிக்கிறாரு, இப்போ வந்து அண்ணன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு ஊரறிந்த உண்மையை உறக்க சொல்லிட்டார் seeman னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருந்த பிரச்சனையில் அண்ணன் எங்கே உள்ள வராருன்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை இல்லை அண்ணன் தம்பி அப்படின்னா இதை விஜயகாந்தை வந்து அண்ணன் சொல்கிறதெல்லாம் அது அவரோட உரிமை, விருப்பம், அதில் ஒன்றும் இல்லை.
ம் ஓகே. ம்
ஆனால் விஜயகாந்த பேரை சொல்கிறதே வந்து ஒரு அரசியல் அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்
ஏன்னா விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு விஜயகாந்த் மீது ஒரு அனுதாப அலை வந்து வீசுது.
ஓகே.
அதுதான் வந்து சந்த இது விஜயபிரபாகரனுக்கும் அந்த தேர்தலில் கை கொடுத்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில்.
ஓகே.
அதனால தான் நல்ல வாக்களை பெற்றார்.
ம். ம்.
அந்த அனுதாப அலையை வந்து தனக்கான வாக்களை மாற்ற முடியாதா அப்படிங்கிறதுல விஜய் வந்து முயற்சி பண்ணுறார்.
இல்லை, விஜய்க்கு அனுதாப அலை தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
அவர் அதானே பண்ணுறாரு. அவர் வந்து அண்ணாவை எடுத்துக்கிறது, எம்ஜிஆர் எடுத்துக்கிறது, அதே போல் விஜயகாந்த் எடுத்துக்கிறது.
ம். ம்.
அதனால் அதை அந்த வேலை செய்கிறார். அரசியலாக வந்து அதை மாற்றுறதுக்கான வேலை செய்கிறார். அதனால் அதில் வந்து பிரேமலதா பொறுத்த வரைக்கும் அவங்க ஆதங்கப்படுறாங்க. ஏன்னா சண்முகம் பாண்டியன் படத்தில் வந்து சண்முகம் இது செந்தூரபாண்டி படத்தில் செந்தூரபாண்டி படத்தில் வந்து விஜய்க்கு வந்து அண்ணனாக நடித்தவர் வந்து விஜயகாந்த்.
ம். ஆமாம்.
அந்த அந்த சமயத்தில் வந்து விஜயோட படங்கள் சரியாக போகலை.
ம்.
இவர் நடித்து கொடுத்து ஒரு ஒரு கவன ஈர்ப்பை பெற்று தர்றார்.
ம்.
அதனால் வந்து சண்முக பாண்டியன் படத்தில் வந்து விஜய் நடிக்கணும், அல்லது சண்முக பாண்டியனை வந்து விஜய் படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்கணும், இல்லை வந்து குறைந்தபட்சம் சண்முக பாண்டியனோட அந்த படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வுல வந்து நிகழ்வில் வந்து விஜய் பங்கேற்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்திருக்கு.
ம். ம். ஓகே. ஓகே.
ஆனால் அதை வந்து விஜய் வந்து அதெல்லாம் ஒத்து வரலை.
ம்.
அதுக்கெல்லாம் விஜய் ஒத்து வரலை. அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு வீட்டில் ஓய்வில் இருந்தப்ப, விஜயகாந்த் ஓய்வில் இருந்தப்ப ரஜினிகாந்த் வீட்டுக்கே வந்து பார்த்தாரு, ஸ்டாலின் வீட்டுக்கே போய் பார்த்தாரு.
ம்.
துணை முதலமைச்சராக உதயநிதி ஆன பிறகு நேரில் போய் வாழ்த்து வாங்கிட்டு வந்தார். இப்படி இவங்க மாற்று கருத்து கொண்டவங்க மற்ற சக திரைக்கலைஞர்கள்லாம் போகிறாங்க.
ம்.
இதில் வந்து சண்முக பாண்டியனோட படத்தில் வந்து நான் நடிக்கிறேன் அப்படின்னு லாரன்ஸ், விஷால் போன்றவங்க சொல்கிறாங்க.
ம்.
விஜய் எதுவுமே செய்யாமல் எதுவுமே பண்ணாமல் இந்த கோர்ட்டு படத்தில் விஜயகாந்த் பற்றி ஒரு காட்சிக்கு அனுமதி வாங்க தான் வீட்டுக்கே போனார்.
ம்.
அப்போ அதனால் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும், நியாயமான கோபம் இருக்கும். அதை வெளிப்படையாக அவங்களால சொல்ல முடியல. அதனால் அண்ணன் seeman சொன்ன கருத்தை சொல்லி உலகறிஞ்ச உண்மையை உரத் சொல்லியிருக்காரு அப்படின்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க.
ஓகே. கமலஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, நானே பல வேஷங்கள் போட்டிருக்கேன், நீ எனக்கு வேஷம் கட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கமலஹாசன் விஜய் இந்த கருத்து மோதல்ல யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்றீங்க?
ஒரு கருத்தும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது என்ன சொல்கிறது, கமலஹாசன் வந்து கமலஹாசன் வந்து நேற்றைய நேற்றைய விஜய், இன்றைய விஜய்ங்கிறது நாளைய கமலஹாசன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். ஓகே. ம். ஓகே. ம்.
கமலஹாசன் வந்து வாக்காளர்கள் வேறு, ரசிகர்கள் வேறு அப்படின்னு சொன்னார். மிக அண்மையில் ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதே போல் வந்து விஜயும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு சொல்வார் அல்லது உணர்வார். அதான் நடக்க போகுது.
ஓகே. ஓகே.
அதனால் பெரிய அவங்க ரெண்டு பேரும் இவர் வந்து சாக்ரட்டிஸ் அரிஸ்டாட்டில் பெரிய கருத்து மோதல் நிகழ்ந்து புதிய தத்துவமோ கருத்தெல்லாம் பிறக்கப்படுறதில்லை.
சரி.
அது வழக்கமான ஒரு லாவணி சண்டை, அவ்வளோதான்.
ஓகே. ரஜினியும் வந்து மறைமுகமாக அவரே வரல, இவர் வரப்போறாரா, இவர் வந்து என்ன பண்ண போறாரு, இவர் வந்து ஆட்சியை பிடிச்சிருவாரா, அப்படியெல்லாம் ஒரு மாநாடு போட்டுருவாரா அப்படிலாம் கேள்வி இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி நாங்கள் இருபத்தாறில் ஆட்சியை பிடிப்போம், நீங்கள் எல்லாரும் பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
அதாவது கற்பனை செய்வதற்கும் கனவு காணுவதற்கும் எல்லோருக்கும் உரிமை உண்டு.
ஓகே.
அதனால் அவங்க கற்பனை செய்கிறாங்க, கனவு காண்றாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் கற்பனை உலகத்தில் ஒரு மாய உலகத்தில் வாழக்கூடியவங்க தான் அவங்க.
ம்.
ஏன்னா திரைத்துறைங்கிறது திரைப்படங்கிறதே ஒரு மாய உலகம்தான், ஒரு கற்பனை உலகம்தான்.
ஓகே. ம்.
அந்த கற்பனை உலகத்தில் உழவுனதால் அதே கற்பனையாக நம்பிட்டு இருக்கிறாரு, நிறைய கனவுகள் காண்றாரு. ஆனால் அதெல்லாம் களத்தில் சாத்தியப்படுத்துறதுக்கான எந்த ஏற்பாடும் செய்யலை, அதற்கான சாத்தியக்கூறும் இல்லை. அதனால் நான் வந்துடுவேன், ஆட்சியை பிடிச்சிருவேன்னா இப்போ இந்த நகைச்சுவை வரும்ல, இந்த மிஷின் நிற்கட்டும் இருங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம்.
ம்.
அதெல்லாம்
ஓகே. ஆனால் கூட்டம் கூடுதோ அதெல்லாம் பார்க்குறப்போ பெருசாக தெரியுதுல்ல.
எந்த நடி நடிகருக்கும் கூட்டம் கூடும். இது வந்து ஒரு மாநாடுன்னு சொல்கிறத விட ஒரு ஃபேன்ஸ் மீட் அப்படிம்பாங்கல்ல ஆங்கிலத்தில், ரசிகை பெருமக்கள் சந்திப்புன்னு, அது போன்ற சந்திப்பு தான்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அங்கே அங்கே வந்தவங்கள்ட்ட ஒரு அரசியல் உணர்வு, தீவிரமான அரசியல் உணர்வு வேண்டாம், ஒரு அடிப்படையான அரசியல் உணர்வு வச்சானா இல்லை.
ம். ம்.
வந்தவனில் பாதி பேர் வந்து விஜய் இப்போ அந்த நடந்து அந்த அதை நடந்து போன பிறகு அதை பார்த்த உடனே எல்லாம் கிளம்பிட்டான்.
ம்.
ஏன்னா விஜயை பார்த்தாச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அவ்வளோதான். இது இது கூட்டம் கூடும். இப்போ வந்து நாளைக்கு அஜித்குமார் வந்து நான் ரசிகர்கள் சந்திக்க போகிறேன் வாங்க அப்படின்னு திருச்சியிலையோ மதுரையிலையோ கோயம்புத்தூர்லேயோ கன்னியாகுமரியிலையோ இல்லை வந்து காஞ்சிபுரத்துலேயோ ஒரு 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 நிகழ்வு நடத்தினார்னா அவருக்கும் இதே போல் நல்ல வலிமையான கூட்டம் வரும்.
ம். ஓகே.
சிவகார்த்தி நடத்தினாலும் கூட்டம் வரும், சூர்யா நடத்தினாலும் கூட்டம் வரும், யார் நடத்தினாலும் கூட்டம் வரும்.
ம்.
நடிகர் வந்து நடிகர்கள் வந்து வீதியில் போய் இறங்கினாலே அவங்கள பார்க்க வந்து கூட்டம் கூடும்.
ம்.
ஆனால் கூட்டமெல்லாம் வாக்காக மாறாது.
ஓகே.
சிவாஜி கணேசன் நாடறியப்பட்ட நடிகர் தான்.
ம்.
சிவாஜி கணேசன் வந்து கரிஷ்மா கொண்டவர் தான். சிவாஜி கணேசன் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முடிய எல்லார் வீட்டுக்கும் போனவர் தான், வீட்டுக்குள்ளேயும் போனவர் தான்.
ம்.
அவர் சிவாஜி கணேசன் சொந்த தொகுதியான திருவையாறில் தோற்று போனார். பாக்யராஜ் வந்து எம்ஜிஆரோட கலை உலக வாரிசுன்னு வர்ணிக்கப்பட்டவர், எம்ஜிஆரால் அறிவிக்கப்பட்டவர்.
ம். ஓகே.
அந்த பாக்யராஜ் வந்து தோற்று போனார்.
ம்.
சரத்குமார் என்ன ஆனார்? கட்சியை கொண்ட கலைச்சிட்டு கட்சியை கலைச்சிட்டு அதை கட்சியை கொண்ட பாஜக இணைச்சி கலைச்சிட்டார்.
ம்.
அதே போல் கார்த்தி என்ன ஆனார்? டி ராஜேந்தரோட கட்சி நமக்கு தெரியுமா?
ம்.
அப்போ இவ்வளவு இருக்குது. ஜெயிச்ச ஒரே ஒரு எம்ஜிஆரை வச்சு பேசுகிறீங்க. எம்ஜிஆர் வந்து திடீர்னு வந்து அரசியலை குதிக்கலை.
ஓகே.
அவர் வந்து ஒரு ஒரு அரசியல் செயல்பாட்டாளர் தான்.
ம்.
அவர் திரைத்துறையை வந்து தொழிலாக கொண்டு இருந்தார், அவ்வளோதான்.
ம்.
அப்போ எம்ஜிஆரோட ஒப்பிடுங்கிறதே பிழை.
ஓகே.
அதான் எம்ஜிஆர் போல் வருவேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா நினச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் கலை யதார்த்தம் வந்து அப்படி அமையாது.
ம். நீங்கள் சொன்னீங்க சிவாஜி, ரஜினி, கார்த்தி, அப்புறமா கமல் எல்லாருமே சொன்னீங்க தேர்தலுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சாதாரணமாக நுழைஞ்சிருப்பாங்க. இவர் வந்து அண்ணனாவோ தம்பியாவோ தாய்மாமனாவோ உள்ளே நுழைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா ஒரு தலைவராக வீட்டுக்குள்ள நுழையல, மக்களை பொழுதுபோக்கக்கூடிய பொழுதுபோக்குனராக தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காரு.
ம். ஆனால் இவர் அண்ணனாவோ நுழைஞ்சிருக்காரு.
யார் அண்ணன்?
ம்.
என்ன அண்ணன் நுழைஞ்சார் அவர்? படம் படங்களில் பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, கொண்டாடுவாங்க, வாக்கா செலுத்துவாங்களா?
ஓகே. ம்.
விஜயகாந்த் விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் வந்தார். ஆறு ஒம்பது பதினொன்று பதினாறு வரிசையாக போட்டி போட்டார்.
ம். ஓகே.
விஜயகாந்த் வந்து அவர் நல்லா இருக்கிற காலத்துலேயே வந்து சரிவை சந்தித்தார்.
ம்.
அவர் போய் சேரலையா? வீட்டுக்குள்ளே போய் சேரலையா? அவரை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடலையா?
ம்.
ரஜினிகாந்த் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ரஜினிகாந்தை வந்து கொண்டாடாத மக்கள் உண்டா?
ம்.
ரஜினிகாந்துக்கு வந்து இந்த அரசியல் அரசியலுக்குள்ளே வர்றேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ரஜினிகாந்துக்கு இங்கே எதிர்ப்புணர்வே கிடையாது.
ஓகே.
எல்லாரும் ரசித்தாங்க, கொண்டாடினாங்க, எல்லோராலையும் கொண்டாடப்படக்கூடிய கொண்டாடப்படக்கூடிய கலைஞன் தான்.
ஓகே. ம்.
அவர் போய் சேரலையா? ரஜினிகாந்த் தலைவர்னே சொன்னாங்க பல பேர். அந்த ரஜினிகாந்தே அரசியலில் வந்தால் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு பின்வாங்கினார்.
ம்.
அதனால் அவங்க சொல்லிக்கலாம், நாங்கள் வந்து தாய் மாமனாக போய் சேர்ந்துட்டேன். தாய் மாமன் கடந்த காலத்தில் எங்கே போனார்? இப்போ திடீர்னு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு அப்பா திடீர்னு பிரசவமானது போல் திடீர்னு ஒரு தாய் மாமன் பிரசவமாக இருக்காது. இதெல்லாம் தேர்தல் கால வேடங்கள், அவ்வளவுதான்.
ம்.
ஜவுகிதார்னு ஐயா மோடி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லமெண்ட் தேர்தலுக்கு முடி ஜவுகிதார்னார்.
ம்.
அந்த பாஜகக்காரங்க எல்லாரும் பேருக்கு முடி ஜவுகிதார் ஜவுகிதார்னு போட்டுக்கிட்டாங்க.
ம்.
தேர்தல் முடிஞ்சு ஜவுகிதாருங்கிறத தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி தேர்தல் கால நாடகம் தான் அந்த தாய் மாமன்கிற வேஷம் இல்லை.
ஓகே. பல கட்சிகள் பல கணக்குகள் போடுறாங்க, ஆனால் நம்ம கணக்கெல்லாம் மக்களோட தான் சொல்கிறாரு. இது கிட்டத்தட்ட நாம் தமிழர் முழக்கம் முழக்கம் போலவே இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
மக்களோட தான் போக முடியும், வாக்குரிமை மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
அதெல்லாம் சொல்லலாம் தம்பி, இதெல்லாம் எழுதி கொடுத்த வசனம்.
ம்.
எழுதி கொடுக்குற வசனத்தை வந்து வீர ஆவேசமாக உணர்ச்சி பொங்க அவர் பேசலாம்.
ம். ம்.
களத்துக்கு வரணும்ல. சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வராது, வேட்டையாடத்தான் வரும்.
ம். ம்.
சிங்கம் பற்றிய சிங்கத்தோட பண்பு நலன்கள், குணநலன்கள், சிங்கத்தோட செயல்பாடுகள் அது எல்லாமே வேறு.
ஓகே.
ஆனால் வேறு மாதிரி சொல்கிறார். அப்போ அவர் களத்துக்கு போகலை, விஜய் வந்து களத்துக்கு போகலை, தூய்மை பணியாளர் போராட்டத்தை பார்க்க போகலை, கவினோட சாதி ஆணவ கொலைக்கு கண்டித்து அவங்க பெற்றோருக்கு ஆறுதல் சொல்ல போகலை, களத்துக்கு விஜய் போக மாட்டேங்கிறாருன்னு விமர்சனம் வைக்கப்படுற வேலையில் அதை உணர்ந்து நான் களத்துக்கு போவேன்னு சொல்லாமல் சிங்கம் வேட்டையாட வந்து தான் போகும், வேடிக்கை பார்க்க போகாதுன்னா அப்போ இந்த சிங்கத்தை எவனும் சின்ன மாட்டேன்.
ம். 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 இல்லை, அது ஒரு உவமையாக சொல்லப்பட்டது தானே அந்த கதையை.
என்னது இது? ஓமே என்ன சொல்ல வர்றாரு?
ம்.
சிங்கம் வந்து வேட்டையாடத்தான் போகும்னா இப்போ என்னன்னா இவருக்கு வந்து நான் வந்து க என்ன சொல்கிறாருன்னா, நான் களத்துக்கு போக மாட்டேன், மக்கள் போராடுறாங்களா களத்தில் போய் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், மக்கள் வந்து வெள்ளத்தில் கஷ்டப்படுறாங்களா நான் களத்துக்கு போய் உதவ மாட்டேன், இங்கே ஒரு சித்தாந்த சித்தாந்த ரீதியான போ ஒரு மோதல் நடக்குதா, ஒரு போர் நடக்குதா, அதை நான் ஈடுபட மாட்டேன், எனக்கு சேவை அரசியல் கிடையாது, செயல் அரசியல் கிடையாது, கள அரசியல் கிடையாது, சித்தாந்த அரசியல் கிடையாது, எனக்கு ஒன்லி ஒரே ஒரே ஒரு வந்து ஒன்றே ஒன்று தான், வாக்கு அரசியல் மட்டும் தான்.
ம். ம். ஓகே. ம். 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 ஓகே.
இது எப்படி செய்ய இருக்கும்? வாக்கு அரசியலை பிரதானப்படுத்தி போகிற இயக்கம் வந்து அது மக்களுக்கானதாக இருக்காது. அப்போ அதுதான் உணர்த்துது.
ஓகே. தந்தி டிவியில் சமீபத்தில் நடந்த மக்கள் அரங்கத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, தவெகவை பார்த்து ஒருபோதும் எங்கள் அதிமுகவை விமர்சிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அடிமை அரசு, எம்ஜிஆர் யார் தெரியுமா, அப்படியெல்லாம் அதிமுகவும் விமர்சித்தார் விஜய் அப்படின்ற ஒரு கருத்து.
அதிமுக விமர்சிச்சாரு, அதிமுக பாஜகவோட போனதை விமர்சிச்சாரு. அதிமுக கொடுத்த ஆட்சி கொடுங்கோல் ஆட்சினாரா?
ம். ஸ்னோலினை பற்றியெல்லாம் பேசுனாரு.
எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் வந்து ஃபாசிஸ்ட்.
ஓகே.
எம்ஜிஆர் கொடுத்த ஆட்சியை குறித்தான ஒரு மதிப்பீடு என்ன? ஜெயலலிதா என்ன பண்ணாங்க?
ம்.
எதேச்சதிகார போக்கோட உச்சத்தில் வந்தாங்க ஜெயலலிதா. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு தொடங்கி அவங்க ஆட்சியில் வந்து எதேச்சதிகார எதேச்சதிகார போக்கு வந்து உச்சத்தில் இருக்கும்.
ஓகே. ம்.
அது குறித்தான மதிப்பீடு என்ன? அவர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி குறித்தெல்லாம் பேசல, பாஜக கூட வச்ச கூட்டணியை பேசுறாரு, அவ்வளோதான்.
ம்.
அப்போ அவர் அதிமுக வந்து விமர்சிக்கலையே.
இல்லை, அது அதிமுக விமர்சனம்னு நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்களா?
அதிமுக ஆட்சி குறித்தான மதிப்பீடு என்ன?
ம்.
அதிமுக கட்சி குறித்தான உங்க பார்வை என்ன?
ம்.
அதிமுக ஊழல் கட்சியா, இல்லை அப்படி கட்டுற கட்சியா, அது வந்து நல்லாட்சி கொடுத்த கட்சியா, கொடுங்கோல் ஆட்சி கொடுத்த கட்சியா? அது குறித்தான பார்வை என்ன? அதை சொல்லாம அதிமுக பாஜக கூட்டணி வச்சதை மட்டும் பேசுறீங்க, ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
அதான கேள்வி.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ரெண்டே கட்சிக்கிடையே தான் போட்டி. மீண்டும் மீண்டும் சொல்கிற ரெண்டே கட்சிக்கிடையே தான் போட்டி, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நான் கூட பொதுக்கூட்டத்தில் சொன்னேன், நாற்காலியை தூக்கிட்டு ஓடுறதுல யாருங்கிறதுல போட்டின்னு அப்படின்னு.
ம். ஓகே.
அந்த மாதிரி தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னா தவெக எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
ம். ம்.
சமூக வலைதளங்களில் இருக்காங்க, களத்தில் வந்து அவங்களுக்கு செயல்பாடு என்ன இருக்குது? தலைக்கு மேலே துண்டடிச்சு சுற்றுறது, டிவிக்கே டிவிக்கேன்னு கத்துறது, அப்புறம் மற்ற கட்சிக்காரங்க போனாங்கன்னா அவங்க மூடி கத்துறது, இதை தாண்டி என்ன கள செயல்பாடு இருக்குது?
ஓகே. ம். ம்.
அரசியலே இல்லாத கூட்டம் அரசியலுக்கு வருது. அரசியல் தன்மையே கிடையாது அவங்கள்ட்ட, கள தளபதிகள் கிடையாது, கருத்தியல் கருத்தியல் செறிவு கொண்ட ஆட்கள் கிடையாது.
ம். ஓகே.
ரசிகர் மன்றத்தோட பேரை வந்து கட்சியாக மாற்றிருக்காரு, அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் திமுக தான் எங்களுக்கு போட்டி அப்படின்னு சொல்லிக் கொள்ளலாம், சொல்லிக் கொள்வதற்கான எல்லா உரிமையும் இருக்குது.
ம்.
ஆனால் களத்தில் வந்து திமுக வீழ்த்துவதற்கான அந்த ஆற்றல் இல்லை. அதை வந்து நாம் தமிழர் கட்சி செய்யும்.
ஓகே. பாஜகவை விமர்சிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது மிஸ்டர் தர்மேந்திர பாய் மோடி அவர்களேன்ற மாதிரிலாம் விமர்சிச்சுட்டாரு. அது இல்லாமல் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை பாஜக நடத்திக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சு சொல்லிட்டார் அவர்.
ம்.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முடியே பேசி எல்லாரும் பேசினது, பல ஆண்டுக்கு முடியே பேசி பாஜக அம்பலப்படுத்தி விட்டது.
ம். ம்.
இப்போ என்ன பேசுறார் அவர்?
இல்லை, கூடுதலாக ஒரு வார்த்தையை சொல்றாரு, தாமரை வந்து தண்ணியில கூட ஒட்டாது.
அதெல்லாம் நாங்கள் எங்கள் பத்து வருஷம் முடியே பேசிட்டோங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டு பொதுக்கூட்ட மேடைகளை பத்து வருஷம் முடியே தான் சொல்லிட்டோம் நாங்கள்.
விஜய் பேசும்போது அது ஒரு கவனம் கொடுத்ததுல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாஜக வந்து ஒன்று அடித்து வீழ்த்தி ஒன்றுமே இல்லாமல் கீழே கிடக்குது.
ம்.
செத்து போன பாம்பு அடிச்சிட்டு இருக்க நீ.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நரேந்திர மோடி வந்து குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம் அப்படின்னு வர்றப்ப விஜய் எங்கே இருந்தார்?
ம்.
கோயம்புத்தூரில் போய் விஜய் வந்து மோடியை பார்த்தாரு. எதுக்கு பார்த்தாரு? அப்போ மோடியை போய் இந்த தேர்தல் நெருக்கத்தில் போய் பார்த்தோம்னா மோடிக்கான ஆதரவுன்னு புரிஞ்சுக்கப்படும் அப்படிங்கிற புரிதல் இருந்துச்சா?
ம்.
அது அது வந்து ஏறக்குறைய மறைமுக ஆதரவு தான். ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்த மறைமுக ஆதரவு தான்.
ம்.
அப்போ மோடி எழுந்து வர்றப்ப அன்னைக்கு எதுக்காம இன்னைக்கு அடிச்சு போட்டு தமிழ்நாட்டில் பாஜகவை வந்து ஒரு அனாதை போல் ஒன்றும்ல ஆக்கின பிறகு இப்போ தாமரை மலராதான், தாமரை மலரங்கிறது எப்பயோ சொல்லிட்டு நாங்கள், அது அவங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
தாமரை மலரும் தாமரை மலரும்னு தமிழிசை சொல்லியிருந்தப்பவே வீரியமாக சொல்லிட்டோம்.
ஓகே.
பாஜக எதுக்குதான்னா அங்கே மதுரையை மையப்படுத்தி பாஜக செய்யக்கூடிய அரசியல் வந்து பிளவுவாத அரசியல்.
ம்.
அந்த திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தை பேசு பொருளாக்குறாங்க, சர்ச்சையாக மாற்றுறாங்க.
ம். ஓகே.
அது குறித்து வாய் திறந்தாரா?
ஓகே, புரியுது. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த கள்ள கூட்டணியும் விஜய் வந்து பேசியிருக்காரு அப்படின்றத சொல்றாங்க.
அதை நாங்கள் சொன்னதுங்க. இப்போ பி திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவுனா என்ன உறவு?
ம். ம்.
ரெண்டு பேரும் இணைஞ்சு என்னென்ன பண்ணாங்க அதை சொல்லணும்ல. அது ஏதாவது தெரியுமா முதல்வருக்கு?
இல்லை, கள்ள கூட்டணின்னு சொல்லிட்டார்ல, அது போதும்.
அது நாங்கள் சொன்னதாங்க, நாங்கள் காலகாலமாக சொல்லியிருந்தாங்க.
இல்லை, எல்லாத்தையுமே உங்களை பார்த்து தான் அவர் காப்பி அடிக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
அவர் என்ன சொல் என்ன அவர் சொந்தமாக என்ன பேசினார்? திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உறவு இருக்குது அப்படின்னு நாம தான் வெளிப்படுத்தி வர்றோம். என்ஐஏ வந்து மக்களை ஆதரிச்சாங்க, ஜிஎஸ்டியை மாநிலங்களில் ஆதரிச்சாங்க, ராமர் கோயில் கட்டக்கூடிய தீர்ப்பை வரவேற்றாங்க.
ம். ம்.
அந்த சமயத்தில் ஆர்எஸ்எஸோட மோகன் பகவத்தும் இங்கே ஸ்டாலினும் கொடுத்த அறிக்கை ஒரே மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ம்.
மோகன் பகவத் மதுரைக்கு வந்தப்போ தெருவிளக்குகளை பராமரிங்க, சாலையை செப்பனிடுங்க அப்படின்னு சுற்றறிக்கை கொடுத்தாங்க அப்படின்னு நாம தான் அம்பலப்படுத்தோம்.
ம்.
இவர் என்ன அம்பலப்படுத்தினார்? அவர் எழுதி கொடுத்தா பேசிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
புரியுது. ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லதையுமே எழுதி கொடுத்து தான் பேசினாருன்னு சொல்ல வரீங்களா?
எழுதி கொடுத்தாங்க.
ம்.
அவர் வந்து வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை மத்தி, திருப்பரங்குன்றம், அப்புறம் வந்து திருமங்கலம், அப்புறம் வந்து சோழவந்தான், உங்கள் விஜய் விஜய் விஜயின் கத்தம் எல்லாமே எழுதி கொடுத்தது தான்.
ம். ஓகே.
அவர் எந்த பக்கம் திரும்பி பேசணும், எப்படி உணர்ச்சியப்படணும், கத்தணுமா இல்லை மெதுவாக பேசணுமா, எல்லாத்தையும் எழுதி கொடுத்தா பேசியிருக்காரு.
இல்லை, பெரும்பாலும் அரசியல் தலைவர்கள் ஒரு துண்டு சீட்டை வச்சு பேசுறது இருக்குல்ல.
துண்டு சீட்டு வச்சுக்கலாங்க. அதாவது சில பேருக்கு வந்து நினைவாற்றல் குறைவாக இருக்கும்.
ம்.
அவர் நினைவாற்றல் குறைவாக இருக்கிற வேலையில் இல்லை ஒரு புள்ளி விவரங்களை சொல்கிறப்ப புள்ளி விவரத்தை மனப்பாடம் பண்ணிக்கிற அந்த ஆற்றல் இல்லைங்கிற பட்சத்தில் அந்த புள்ளி விவரத்தை வச்சுக்கிட்டு அப்படி அப்படி பார்த்து பேசுவாங்க.
ஓகே.
அதை வந்து ஒரு ஆற்றல் குறைபாடுனா கூட பெரிய குற்றமாக கூட நம்ம மதிப்பு இல்லை.
ம்.
ஆனால் ஒரு அடிப்படையான சிக்கல் தெரியலை அப்படின்னா, இப்போ நான் வந்து மக்கள் மத்தியில் வந்து நான் உரை நிகழ்த்துறேன் அப்படின்னா நான் என்ன பேசுங்கிறதே எனக்கு தெரியல அப்படின்னா நாளை எப்படி நிர்வாகம் பண்ணுவேன்?
ம். ம். ம்.
நாட்டு சிக்கல் குறித்து நீ வந்து பெரிய ஆழமான பெரிய அறிவுபூர்வ உரையாற்றப்படுறதில்லை, மேம்போக்க கருத்து சொல்கிறேன், உன்னோட நிலைப்பாடு சொல்கிறேன்.
ம்.
இதுக்கே நீ வந்து அந்த தாளை பார்த்து அப்படியே பேசுவேன் அப்படின்னா, ஒரு படத்தில் வந்து ஒரு காட்சிக்கு வந்து வசனம் கொடுத்து அதை எப்படி மனப்பாடம் பண்ணி நடிப்பாரோ அதே போல் பேசுவீங்கன்னா, நாளைக்கு ஒரு கற்பனைக்கு வச்சுக்குவோம், இவர் அதிகாரத்துக்கு வர்றாருன்னா நீ என்ன நிர்வாகம் பண்ணுவே?
ம்.
பிரச்சனையை பற்றி பேசவே உனக்கு தெரியலன்னா நாளைக்கு நிர்வாகம் பண்ணி என்ன கழிப்ப?
ம். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், முதியோர்களுக்கு, படிக்கிற மாணவர்களுக்கு.
இப்போ நான் இப்போ மற்ற கட்சியில் நாங்கள் வந்தோடனே பெண்களை பூரா போட்டு அடிப்போம்னு சொல்கிறாங்களா? அப்படிலாம் யாரும் சொல்லலையே, எல்லாம் சொல்கிறது தானே.
ம்.
கச்சத்தீவை மீட்போம்னு புதுசாக சொல்கிறாரு, காலங்காலமாக எல்லாரும் பேசும் தானே, புதுசாக என்ன சொல்லிட்டாரு, பெரிய புது புரட்சிகரமாக ஒரு திட்டத்தை வச்சுட்டாரு. அப்படியே ஒன்றுமே கிடையாது. இதில்
விரைவில் மக்களை சந்திப்போம், களமே இங்க மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இனிமேலாவது சந்திக்கட்டுமே, பார்ப்போமே. மக்களை பனையூருக்கு வாங்கன்னு கூப்பிடாம இருந்தால் சரி.
ம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிட்டோம், சொன்னதுக்கு அப்புறமும் யாரும் வரல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
யார் வர்றா?
சஸ்பென்ஸ்லேயே சங்காரம் இருங்கன்னு சொல்றாரு.
சஸ்பென்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸோடு இருக்க வேண்டியது.
ஆனால் கடைசியாக ஒரு கேள்வி, அதாவது பத்திரிகையாளர்கள் சிலர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் குறித்தான இந்த விமர்சனத்தை எப்படி வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் விஜய்க்கு ஆதரவாகவோ பல பேர் எதிராகவோ, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ரங்கராஜ் பாண்டே, மணி, அதுக்கப்புறம் ஃபெலிக்ஸ் போன்றவர்கள்லாம் வந்து விஜய்க்கு ஆதரவாக அவருக்கு வாக்குகளாக மாறும், இந்த ரசிகர்கள் கூட்டம் கண்டிப்பாக வாக்குகளாக மாறும்னு பேசுகிறாங்க.
அதான் அதாவது சில சிலது வந்து அனுமானம் அனுமானிக்கிறாங்க.
ஓகே. ம்.
அந்த அனுமானம் வந்து பிழையாக இருக்குது.
Okay
சில பேருக்கு விருப்பம் இருக்குது, விஜய் இப்படி வளரணும், இப்படி வெல்லணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது.
okay
விருப்பத்தை அனுமானம்னு சொல்கிறாங்க. அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ரவீந்திரன் துரைசாமி, முத்தலீஃப் போன்ற ஆட்கள் வந்து இந்த ரசிகர்களோட வாக்கு வாக்கா மாறாது அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் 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 எட்டு மாதம் இருக்குது, எட்டு மாதம் இருக்குது.
யாருடைய கருத்து சரியான கருத்து? ம்.
விஜய் வந்து இந்த பிம்பத்தை இன்னைக்கு விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு விஜய் நல்லா பரவாயில்ல, நல்லா பேசினார், நாம் எதிர்பார்த்த விட நல்லா பேசிட்டார் அப்படின்னாங்க.
ம்.
ம்.
அந்த அன்னைக்கு பாராட்டினவங்க வந்து இந்த மாநாட்டுக்கு பிறகு பாராட்டல, விமர்சனம் வைக்கிறாங்க.
ம். ம்.
திரும்ப கோயம்புத்தூர்ல மாநாடு போட போகிறதா சொல்கிறாரு.
ஓகே.
அந்த மாநாடு பேச்சு முடியட்டும், அப்போ பார்த்துக்குவோம்.
ம்.
அவர் இந்த எட்டு மாதத்தை கடந்து நெருங்குற தேர்தல் நெருங்குற வேளையில் விஜய்ங்கிற இந்த பூதாகரப்படுத்தப்பட்ட பிம்பம், இந்த கல்ட்டுங்கிறாங்கல்ல, அது உடஞ்சிருக்கும்.
இல்லை, விஜயால நாம் தமிழர் கட்சி பாதிக்கப்படும்னு அந்த விமர்சகர்கள் சொல்றதெல்லாமே உண்மை இல்லையா?
அதாவது தாவேக்காவால் விஜய்க்கு தான் பாதிப்பு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகான முடிவுகள் உணர்த்தும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றிங்க.
நன்றி.